ஒரு கிராமத்தில் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் கவின். படிப்பில் பெரிதாக மின்னவில்லை. பலர் அவனைப் பார்த்து, இவன் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க மாட்டான் என்று சொன்னார்கள். முதல் தோல்வி வந்தபோது அவன் உடைந்தான். இரண்டாவது தோல்வி அவனை பயமுறுத்தியது. ஆனால் மூன்றாவது தோல்வி அவனை சிந்திக்க வைத்தது. நான் தோல்வியடைந்தவன் அல்ல, இன்னும் வெற்றி பெறாதவன் மட்டுமே என்று அவன் மனதுக்குள் முடிவு செய்தான். அவன் தினமும் தன்னைச் சிறிது சிறிதாக மாற்றத் தொடங்கினான். அதிகமாக உழைத்தான். யாரிடமும் சொல்லாமல், யாரையும் எதிர்பார்க்காமல் தன்னையே நம்பி நடந்தான். காலம் மாறியது. அதே மக்கள் ஒரு நாள் அவனைப் பார்த்து, இவன் எப்படி இவ்வளவு உயர்ந்தான் என்று பேசினார்கள். அவன் சிரித்தான். ஏனெனில் அவன் அறிந்திருந்தான், தோல்வி அவனை நிறுத்தவில்லை, அவனை உருவாக்கியது.